சும்மா சும்மா.
இவர் தானே இது?
இதானே அது பின்னாடி வர்றதா?
நடைபெற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள் தான் போட்டுன்னு. ஒன்று பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள், இரண்டு மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக இளேஸ்வரன், மூன்று துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வன் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டு பிரேம் பிரகாஷ், நான்கு விராமணி தையல் நாயகி கருப்பையா கோனார், ஐந்து பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன். நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள்.
வந்துருச்சு பாருங்க. ட்ரெயினில் ஓடிட்டு இருக்கு, எங்கே வரல.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள்.
வரும் பாருங்க லைவு.
உன் ஃபோனில் எடுத்து பாரு, நீ என்ன பண்ணி லைவ் லைவ்ல வருதான் பாரு.
இங்கே நூற்றம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள்.
அவன் எங்கிட்டு போனேன் இப்ப? நீ நானும் நின்னீங்க போறான். அவன் எங்க போனேன் இப்ப? அவர்
ஓகேடா ஓகேடா தம்பி, எனக்கு தான் வந்துருக்கு என்னன்னு தெரியல. ம் ஏறிக்க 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 ஏறிக்க.
நே முன்னாடி போயிருந்தேன்.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள். பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவன், பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐந்து கோவில் சுவாமி துணை ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள், மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரன், விராமதி தையல் நாயகி கருப்பையா போனார்.
இங்கே அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குல்ல, அங்கே முதல்ல எதிரி வெயில் இருந்துச்சுன்னா பின்னாடி போய்க்குங்க. அது ஒழுங்காக தான் கிணத்துல மூஞ்சில பளிச்சுன்னு அடிக்கும். ஆ அந்த முக்கம் திரும்புற வரையும் முன்னாடி வந்திருந்தாரு, அப்புறம் சைட்லேயே இப்படி போயிருங்க.
துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ். நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல
ரெக்கார்டை போட்டீங்களா?
அது வரல, ரெக்கார்டு வச்சுக்கிட்டேன்.
மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள் சீட்டு வாங்குற பின்னாடி வாங்கிட்டு வானு.
ஆமாம், கண்டினியூ ரெக்கார்டு போடுங்க.
டூ வீலர் எக்காரணத்தை கொண்டு அனுமதி இல்லை.
அது அறுபத்தி நாலு ஜிபி தான் ரெக்கார்டை போட்டு
தயவு செய்து டூ வீலர் எக்காரணத்தை கொண்டு அனுமதி இல்லை. வந்தா பைக் சாவி பிடிக்கிறவா பாத்துக்கலாம்.
நம்ம தேவைப்படுறதில் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இல்லைன்னா டொயின் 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 சவுண்டு இருக்கும்.
ஃபைன் வேற, பைக் சாவி மத்தியானம் போய் எடுக்கலாம். சீட்டு வாங்குற பின்னாடி வாங்கிட்டு வாங்க.
டூ வீலர்லாம் பின்னாடி போனா போலீஸ் கேஸ் போட்டுருவாங்க. நல்லா கவனமா இருங்க. வண்டி மட்டும்தான் போகணும். டூ வீலர் பின்னாடி போச்சுன்னா கேஸ் போட்டுருவாங்க, வருத்தப்படக்கூடாது.
இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐந்து சாமி துணை ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. இரண்டாவதாக மாவூர் மணித்தேர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் சேர்வாய் ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம்பிரதாஸ். நான்காவதாக மாவூர் பிராமதி தையல் நாயகி கருப்பையா போனார். ஐந்தாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. பஸ் வரக்கட்டும், பஸ் வரக்கட்டும், பஸ் பஸ் சார்ந்த கவனம் பஸ் உங்களை கவனம் பஸ் வேண்டாம்.
சரி சரி, கவனம்.
வளைவு சாரதிகள் கவனம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று ரெண்டு இரண்டு சாரி போட்டு வேண்டாம்.
அதான் அதான் நான் பார்த்துக்கிறேன், நீ பாட்டுக்கு போயிரு.
லோகத்தில் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார். பட சாரதிகள் கவனம். பைக்கு போ, பைக்கு போயிருங்க, பைக்கு பைக் போயிருங்க. முதல் பரிசு வேண்டாம். முதல் பேப்பர் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க.
போனேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மாள். இரண்டாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திர மணித்தேவர் நினைவாக பட்டாளம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வன் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ். நான்காவதாக அபிராமதி தையல்நாயகி கருப்பையா கோனா. ஐந்தாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுதார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம் பிரதாரா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகளை தற்சமயம் மீண்டும் முதலாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார், இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ், மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாயா. ஒன்றல்ல இரண்டல்ல தான் பண்ணுவான். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. இரண்டாவது பிடிப்பதற்கு மாவூரா துவரங்குளமா கிராமதியா பள்ளத்தூர் மருதங்குடியா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பையா போனார். நான்கு ஐந்தாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பனை கருத்தப்பட்டு பிரேம பிரதா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள் இருக்கின்ற பெரிய ராமதியா பூவாண்டி ராமதியா ராமதியா பூவாண்டி பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போனார் கிராமதி தையல்லாகி கருப்பையா கோனார். முதலாவதாக கிராமதி தையல்லாகி கருப்பையா முதல் பரிசு பெறுவதற்கு தையல்லாகி கருப்பையா கோனார். பைக்லா பைக்லா. முதல் பரிசு பெறுவதற்கு கிராமதி தையல்லாகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக போவார். மூன்றாவதாக தெற்குப்பட்டி திரைபுரம் மாவூர் நினைவாக ராமச்சந்திரன் மத்தானம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமணி ஈஸ்வரர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்று கடுமையான போராட்டம். முதலாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியா ஐயங்கொண்டை சுந்தரவல்லியம்மா. இரண்டாவது குறிப்பதற்கா டாட்டா வண்டி டாட்டா வண்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக துவரங்குளம் ஐயப்பன் கருத்து செல்வா நண்பர் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேமபிரதா முக்னே சுதா. ஐந்தாவதாக மாவூர் ராமச்சந்திரன் மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பத்தானம் தாத்தா நினைவாக அகிலேஸ்வரர். மொத்தா கட்டி நாச்சியார் ஐந்து அம்மா. இரண்டாம் சிவகங்கை மட்டப்பட்டாக நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல மதுரை மாவட்டம் சுந்தரவல்லி அம்மா. இரண்டாவதாக பள்ளத்தூர் அருகு விக்னேஷ் சுதா. மூன்றாவதாக தூரங்குளங்கு ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோடிப்பண்ணாய் சொற்கப்பட்டு. நான்காவது இடத்தில் அதற்கு கடுமையான போராட்டத்திற்கு கிராம ஐந்தாவதாக நடைபெற்றிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா வல்லத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு ஐயப்பன் கருப்பு செல்வம் நண்பன் கோழிப்பாட்டி தெற்கப்பட்டி பிரேம்பிரியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மையமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பா நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேம்பிரியா. இரண்டு நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்து வண்டியா தான் விடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேம்பிரியா.
மெதுவா மெதுவா வெயிட் பண்ணு.
மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரா. ஐந்தாவதாக மாவூர் மணிப்பூர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாளம் காத்தாய் விக்னேஸ்வரா. ஐந்து வண்டிகள் ஒன்று ஒன்று பின்னை பிணைந்து கொண்டிருக்கிறார்கள். சாரதிக்கு ஆயிரத்தி ஐநூத்தி நாலு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரா.
அண்ணே மாடு உருட்டுறாங்கண்ணே.
இரண்டாவதாக துவரங்குளம் ஐயப்பா நண்பன் கோழிப்பனை தெற்கப்பட்டி பிரேம்பிரதா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோணா. நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா மாவூர் மணித்தேர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக துவரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பண்ணை தெற்கப்பட்டி பிரேம். வாங்க தம்பி, வீடியோ வண்டி கவனத்தெல்லாம் வந்துருங்க. கடுமையான போராட்டம். தெற்கப்பட்டி பிரேமா, அரியக்குடி தமிழேசனா, பதினெட்டாம் மணியா, சலீமா, சண்டனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுதா. இரண்டாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நண்பன் கோழி பண்ணையா, கிராமதி தையல் நாயகியா, மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரனா, பூவாண்டிப்பட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுதா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா, துவரங்குளம் ஐயப்பன் தெற்குப்பட்டி பிரேம் நண்பன் கோழி பண்ணையா, மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா. ஒன்று இல்லை இரண்டு மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஐந்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சுதா. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசான்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பன் கருப்பு செல்வா நண்பன் கோழிப்பண்ணார். மூன்றாவது பரிசை பிடிப்பதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரா பட்டாளம் காத்தா நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பள்ளி பிரேம்பிரதார். மூன்றாவதாக விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரர். ஐந்தாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மா. ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஐந்து வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து வண்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவான். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பட்டி பிரேபிரதார். மூன்றாவதாக விராமதி வையல்லாயி கருப்பையா கோனார். நான்காவதாக மாவூரா பூவாண்டி பட்டியா. நான்காவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணி தேவர் நினைவாக. முதலாவதாக பள்ளத்தூர், இரண்டாவதாக தெற்குப்பட்டி, மூன்றாவதாக விராமதி. பூரா இரண்டு.
நல்லா ரெக்கார்ட் பண்ணிங்க. ஏறினுங்க ஏறினுங்க. கொடி கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி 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 சந்திர.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமலை விஜயகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கிராமதியா மாவூரா கிராமதியா மாவூரா விரசு அடிக்கிறோன்னு சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம், விரசு அடிக்கிறோம்னா நாலு சாரதிகளும் கவனம், அஞ்சு சாரதிகளும் கவனம், விரசு அடிக்கிறீங்க, விரசு அடிக்கிறீங்க, விரசு அடிக்கிறீங்க, விரசு அடிக்கிறியா? இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கைக்கிட்ட போனேன், கழுத்து போனேன், கால்ட்ட போனேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் சிவகங்கை செல்வம் செல்வம் நண்பன் கோழிப்பாளர் தெற்கப்பட்டி சேர்ந்த போட்டி வருகிற சாரதி தெற்கப்பட்டியை சேர்ந்த பிரேம் துணைச்சாரி பெரியாபட்டி சித்தளஞ்சாம்பட்டியை சேர்ந்த சம்பு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவு மணிப்பூர் நினைவாக ராமச்சந்திரன் பத்தாயிரம் காக்காய் நினைவாக ஈஸ்வரனா கருப்பையா கொண்டாரா பூமாண்டிபட்டி நாச்சியார் கள்ளக்குடி ஐநூறு சாமியாயா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பெரியாபட்டி அருகாமையுள்ள சித்தளஞ்சாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள், ஐந்து வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு தற்சமயம் ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பூவாண்டிபட்டி நாச்சியார், நான்காவதாக தையல்நாயகி கருப்பையா கோனார், மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் காத்தாயி நினைவாக, இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, முதலாவதாக நண்பன் கோழிப்பானை தெற்கப்பட்டி பிரேம் பிரதாப்.
முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, அரியக்குடியை சேர்ந்த தமிழ் நேசனா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா, போட்டு போட்டு பதினெட்டாம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணியா. ஏ பைக் வா, பைக் வாங்க, பிள்ளை வச்சுட்டு வரவர வாங்கினேன். முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பட்டி பிரேம் பிரதான் நண்பதுவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விஷ்ணு சிவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பராமதி தையல்லாகி கருப்பையா கோனாரா, மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரனா, பூவாண்டிப்பட்டி. நான் என்னடா அப்படி பைக் எடுத்துடா போங்கப்பா, முன்னாடி போவான், அது சொல்லி முன்னாடி போவோம். வாங்க, பந்தயம் நடத்துறதுக்கு ஒவ்வொரு ஊரும் ஸ்டேஷன்ல போய் நிக்கல, அது விஷயம் தெரியும். வாங்க போட்ட பயத்தை கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கணும். வேகத்தா கண்டிப்பா தூக்கி போட்டு ஆயிரம் ஏழு ஆயிரம். ஆமா, வச்சுக்கோ. முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் கே ஐயப்பா நண்பன் கோழிப்பானை தெற்குப்பட்டி பிரேம்பர கேரளா பிரதேச. வாங்க முன்னாடி. மெதுவா மெதுவா மெதுவா, நான் மெதுவா. யார் பொறுமையா? பைக்குக்கார பூரா நூறுல வர்றாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் கே ஐயப்பன் நண்பன் கோழிப்பானை தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விக்னேஷ் சிவன். மூன்றாவதாக பிராமதி வெய்யல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவது பரிசை பெறுவதற்கு மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பட்டாளம் தாத்தா நினைவாக அகிலேஸ்வரன். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியா ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் துணை. வித்தியா வித்தியா சந்திருவா கருத்த கண்ணனா எங்க பாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு துவரங்குளம் கே ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தளஞ்சாம்பட்டி சேர்ந்த புல்லட் சந்துரு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமணி விக்னேஷ் சிவன் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் வாத்தியார் துணை சாரதி விக்கிய. மூன்றாவதாக மிராமதி வையல்லாகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணி துணை சாரதி கருத்த கண்ணான். நான்காவதாக மாவூர் கே ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக பட்டாணம் காத்தா நினைவாக ஈலேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் துணை சாரதி நீலகண்டன். ஐந்தாவதாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஐயங்கோட்டை சுந்தரவல்லி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன் துணை சாரதி விக்கிய. அண்ணே பைக் வாங்கனே, இவ்வளவு நேரம் கரைச்சல்லாம வந்துச்சு, மறுபடியும் பைக்கு குறுக்கிய. முதல் பரிசை பெறுவதற்கு போட்டு வேல் போட்டான்.
ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ் ஓட்டி வருகின்றார் சாரதி தெற்குப்பட்டி சேர்ந்த இளம்புயல் பிரேம் கலக்கல் சந்திரு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் ஓட்ட சாரதி தமிழேஸ்வரன் ஆசிரியர். மூன்றாவதாக விராமதி தையல்லாயி கருப்பையா சாரதி மல்லியப்பு மணி. நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாவூரா பூவாண்டிப்பட்டியா? மாவூரா தெற்குப்பட்டி பிரேம் தெற்குப்பட்டி சேர்ந்த பிரேம் பிரகாஷ் துவரங்குளம் ஐயப்பன் நண்பன் கோழிப்பனை ஓட்டி வருகின்ற சாரதி இளம்புயல் பிரேம், துணை சாரதி கலக்கல் சந்துரு.
மெதுவா மெதுவா ஓட்டு.
வருகின்ற சாரதி நாச்சியார் தமிழ்நேசன், துணை சாரதி விக்கி. மூன்றாவதாக பிராமதி தையல் கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி. மெதுவா, நான் மெதுவா. அண்ணே பைக் வாங்கண்ணே. பைக்கார வந்து அந்த அஞ்சு வண்டிக்கு ஒரு குத்தி சொல்லுவேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அஞ்சு வண்டிக்கு ஒன்று சொல்லுவேன். அப்படி பைக்கார வரலன்னா அறிவிக்க மாட்டேன். பார்த்துக்கிறேன். பைக்கார பூரா வந்துச்சுன்னா கமிட்டி சேர்ந்து அறிவிக்க முடியாது, இல்லைன்னா விட்டு விட்டுருவேன். விழா கமிட்டியின் சார்பாக ஐந்தாவது பரிசு ஆறுதல் பரிசு வழங்கப்படும். ஐந்தாவது பரிசு ஆறுதல் பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு பெறுவதற்கு திருவரங்குளம் ஐயப்பா நண்பன் கோழி பண்ண மானம் காத்தாய் நினைவாக அகில ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மருதமுடி வருகின்ற சாரதி வாத்தியார் தமிழ்நேசன், துணை சாரதி விக்கி. இரண்டாவது துவரங்குளம் ஐயப்பன் கருப்பு செல்வன் நண்பன் கோழி பண்ணை தெற்குப்பட்டி பிரேந்திர ஓட்டி வருகின்ற சாரதி இளம்புயல் துணை சாரதி சித்தளஞ்சாம்பட்டி சந்திரன். நான்காவதாக பூவாண்டிபட்டி நாச்சியா. ஆனா வேணாம், அப்படியே போட்டு பைக்கார போனா போறேன் தொலைகிறாரு. இவ்வளவு நேரம் மரியாதை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாருமே. பைக்கு வாங்க போங்க. இவ்வளவு நேரம் சொல்லிட்டு தானே வரேன். முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வைத்தா. கடுமையான முதலாவதாக பராமரி தையல் நாயகி விராமதி வேகமாட்டார்கள் இளைஞர்களால் நிறுத்தப்படுகின்றார். பெறுவதற்கு.
முதல் இரண்டாவது பூவாண்டிப்பட்டி, நான்காவதாக ஐந்தாவதாக வட்டானம். பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு விராமதி விராமதி தையல் நாயகி. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. மூன்றாவது பூவாண்டிப்பட்டி ஐயப்பன் கருப்பு நண்பன் கோவில் நினைவாக நினைவாக அகிலேஸ்வரா. ஐந்து வண்டி ஐந்து வண்டிகள் கொஞ்சம் மாடு. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதலாவதாக விராமதி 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 முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதமுடி விஜய் சுதார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாபட்டி அருகாமையில் சித்தளஞ்சாம்பட்டி கிராமத்தில் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்படும். முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி சிவார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பூமாண்டிப்பட்டி நாச்சியார். மெதுவா மெதுவா ஒன்னு அவசரம் மாடு அங்கே வருது. முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மண்டியரசு மணி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை சிவகங்கை மாவட்டம் விராமதியல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி சாரதிகள் நாயகி கருப்பையா கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கப்பட்ட பிரேம் பிரேசா வரசோட்டிகள் சாரதிகள் கவனா, சாரதிகள் கவனா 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 கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு தையல் நாயகி கருப்பையா கோனார். முதல்ல பிராமணி வையலாங்கி கருப்பையா கோனார், இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பிரன் கருப்பு செல்வா கோழிப்பண்ணை, நான்காவதாக பூவாண்டிப்பட்டி.
அண்ணே இது நம்ம அப்பையிலேருந்து எடுத்துட்டு தானே இருக்கோம்.
அப்படியா?
ஆ நான் தான் இடையில வர்றதில்லை, வேலை இருக்கிறனால பந்தயத்துக்கு. அங்கே ஒரு டீம் போயிடுச்சு. ஆ நாளைக்கா தெம்மாப்பட்டு வர்றேன் வரேன். ஆ சரிண்ணே. இதா வருவார். ஆ இல்லை இல்லை லைவ் போயிட்டுருக்கு. இந்தா இன்னொரு ப்ரைஸ் இருக்குல்ல.